மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் பாட்டாளி சொந்தங்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் முன்னே சொன்னது போல ஒவ்வொரு நாளும் தேர்தல் களம் என்பது பல சுவாரஸ்யங்களுக்கும் பல புதிய தகவல்களுக்கும் பல்வேறு எதிர்பாராத நிகழ்ச்சிகளுக்கும் சொந்தமானது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய செய்திகளோடு நாம் ஒரு ஒரு நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை தன்னுடைய மண்ணிலிருந்து தொடங்கியிருக்கிறார். தன்னுடைய வேட்பாளரான முரளி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் தன்னுடைய ம மக்களுக்காக தன்னுடைய மண்ணுக்காக மாம்பழம் சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை கேட்டு இன்று மாலை மரக்காணம் பகுதியை சார்ந்த இடத்திலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல நண்பர்களே, இதில் ஒரு செய்தியை கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய வேட்பாளர்களை அறிமுகம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லா கூட்டத்தையும் கவனியுங்கள், நம்முடைய கூட்டத்தையும் கவனியுங்கள். அதிமுக ஏறக்குறைய லட்சம் பேர்களை ஒன்று ஒரே இடத்தில் திரட்டி அவர்களுக்கு மத்தியில் அதனுடைய தலைவர் பிரச்சாரம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். நேற்றைக்கு திமுகவினுடைய வேட்பாளர்களை ஆதரித்து அதே போன்று ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தில் தன்னுடைய வேட்பாளர்களை அவர் அறிமுகம் செய்கிறார். நேற்று மாலை வேறு ஒரு கட்சியை சார்ந்த நபரும் ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தில் சென்னையிலே தன்னுடைய வேட்பாளரை அறிமுகம் செய்கிறார். நம்முடைய மண்ணின் மைந்தர் ஐயா அவர்கள் தன்னுடைய கிராமத்தை சேர்ந்த கிராமத்து மக்களோடு மிக எளிமையான ஒரு மேடையில் மக்களோடு மக்களாக மக்கள் சார்ந்த செய்திகளை சொல்லி உங்களுக்கான ஒரு பிரதிநிதியாக நம்முடைய வேட்பாளர் இங்கே நிற்கிறார், அவருக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்று மிக எளிமையாக மக்களுக்காக தன்னுடைய பிரச்சாரத்தை இன்று இனிதே துவங்கினார். பொதுமக்கள் இதனை கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு பிரம்மாண்டத்துக்கு நடுவே மிக எளிமையாக மக்களை அணுகக்கூடிய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று விளங்கி கொண்டிருக்கிறார். தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர். இன்று அவரை மீறி வேறொரு தலைவர் தமிழகத்தில் உள்ளார் என்று சொன்னால் விரல் விட்டு கூட எண்ண இயலாத அளவிற்கு ஒரு மூத்த முன்னோடி, அனுபவம் சார்ந்த அரசியல் ஞானி, தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமூக நீதி தலைவர் அவர்தான் தன்னுடைய பிரச்சாரத்தை இன்று அழகாக துவங்கியிருக்கிறார். மக்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு, ஆரவாரத்தோடு, அன்போடு அவரை வரவேற்று தன்னுடைய ஆதரவை தெரிவித்து இன்று தன்னுடைய பிரச்சாரத்தை பாட்டாளி மக்கள் கட்சி முறையே துவங்கியிருக்கிறது. இவை முறையே நாளை தர்மபுரியினுடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் சேலம் சிவராஜ் தங்குமிடத்திலிருந்து சிவராஜ் ஓட்டலிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்குகிறார். அங்கிருந்து தருமபுரி சென்று அங்கு மனு தாக்கல் செய்து பின்பு பிரச்சாரத்தை துவங்குவதாக அந்த கட்சியினுடைய செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் வழக்கறிஞர் பாலு அவர்கள் அரக்கோணம் தொகுதியில் தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்கினார் என்ற செய்தியும் நாம் பார்க்கின்றோம். இவர்களுடைய பிரச்சாரம் எல்லாம் மிக எளிமையாக மக்களோடு மக்களாக மக்களுக்குடைய செய்திகளாக அவர்கள் சொல்லி மக்களுடைய ஓட்டுகளை பெற களத்திலே இறங்கியிருக்கிறார்கள். மற்றவர்கள் ஒரு பிரம்மாண்டத்தை காண்பித்து இல்லாத ஒன்றை சொல்லி பொய் பிரச்சாரம் செய்து தன்னால் இயலாத செய்திகளை எல்லாம் செய்வதாக பொய் கூறி மக்களை ஏமாற்றி ஒரு பிரச்சாரத்தை செய்வதும் இந்த இந்த பல்வேறு ஊடகத்தின் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் மக்களிடையே கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஐந்தாண்டுகளுக்கு வரக்கூடிய ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தேர்தலில் நம்முடைய வாக்குகள் சரியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். படித்தவர்களை பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். ஊழல் செய்யாதவர்களை பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். நேற்றைய தினத்திலும் கூட நேற்று இன்று என்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பல தலைவர்கள் நமக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். வேடந்தாங்கல் பறவை போல ஒவ்வொரு முறையும் இங்கும் அங்குமாக சிலர் இருக்கிறார்கள் என்று. நண்பர்களே, அவர் செய்தியை அவருக்கே நாம் திரும்ப சொல்வோம். அவருடைய பறவை எத்தனை முறை தைலாபுரத்தில் வந்து வந்து தங்கி சென்றது, எத்தனை முறை தன்னுடைய தூதை அவர் அனுப்பினார், அந்த தூதுவுக்கெல்லாம் நாம் எப்படி பதில் சொன்னோம் என்பதையெல்லாம் இந்த ஊடகம் வாயிலாக பல்வேறு செய்திகளை இந்த தமிழக மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இவருடைய பொய் பிரச்சாரம் இது போன்று ஒவ்வொரு நாளும் வெளிப்படும். ஆனால் நாம் மட்டும்தான் இந்த பிரச்சா பொய் பிரச்சாரம் செய்யாமல் நமக்கு என்ன தேவையோ, மக்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ, மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, மக்களால் எது சாத்தியமோ அதை மட்டுமே நாம் பிரச்சாரமாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அதனால் வரக்கூடிய வாக்குகள் வெற்றி வாக்குகளாக அமைய வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு வேட்பாளரும் மிக சிறப்பாக தேர்ந்தெடுத்து இருப்பதாக இன்று நல்ல ஊடகங்கள் பாராட்டி கொண்டிருக்கின்றன. திரு லக்ஷ்மணன் போன்ற மூத்த ஊடகவியலாளர்கள் கூட இந்த வேட்பாளர்களை வெகுவாக பாராட்டியும் அவர் வாயாலேயே ஒரு ஒரு ஊடகத்திற்கு சொன்ன செய்தி என்னவென்றால், இந்த திமுக கண்டிப்பாக தோற்க வேண்டும், இந்த வெற்றி அவர்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கே வந்து கேடு விளைவிக்கும், திமுகவுடைய வெற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு கேடு விளைவிக்கும், இதை புரிந்து கொண்டு மக்கள் பணியாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை திரு லக்ஷ்மணன் அவர்கள் இந்த ஊடக வாயிலாக ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருப்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். எனவே இந்த பாட்டாளி சொந்தங்கள் வன்னிய சொந்தங்கள், பொதுமக்கள் அனைவரும் ஒரு நல்ல வேட்பாளரை இன்றைய களத்திலே அறிந்து அவர்களுக்கு நம்முடைய வாக்குகளை செலுத்த வேண்டும். இந்த களம் நம்முடையதாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.